ஆமா இப்படி உக்காந்துட்டீங்களே உங்களுக்கு எல்லாம் காசு யாரு கொடுப்பா நீ கொடு எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த பத்து ரூபாய் வச்சுக்கோ சீக்கிரமா சொல்றேன் இப்படி தப்பான கதையை சொன்னா கூடுவீங்க நல்ல கதையை சொன்னா ஓடுவீங்க என்ன உலகம் ஐயா நான் சொன்னதை யார்கிட்டயும் சொல்லாதீங்க ரகசியமா வச்சுக்கங்க நான் ஒரு மடையேன் கூட்டத்தை குட்டி சுடன்னு சொல்லிவிட்டு சொல்லாம இருப்பாங்களே வந்த வேலையை விட்டுட்டு பொது வேலை இருப்பாங்களே இந்நேரம்